அடுத்தது அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு இந்த தேதியில பிறந்தவங்க. இந்த அஞ்சு நாளே பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவானே இந்த புதன் வந்து ஒருத்தர்கிட்ட இப்போ அஞ்சே வந்து முழுசா அவங்ககிட்ட இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நல்லா கலகலப்பா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. சரிங்களா? சாதுரியமா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது கால்குலேட் மைண்ட் அவங்ககிட்ட இருந்துட்டே இருக்கும். எது பண்ணாலுமே கால்குலேட் பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போ வந்து இந்த இந்த வேலை செஞ்சா இவ்வளோ அமௌண்ட் வரும், இந்த காலகட்டத்துக்குள்ள இந்த கடன் அடைச்சிருவேன், இவ்வளோ காசு வந்துடும் அப்படின்னு அவங்க அவங்களுக்குள்ள கால்குலேட் மைண்ட் அவங்ககிட்ட இருந்துட்டே இருக்கும். நிர்வாக திறமை அவங்ககிட்ட இருக்கும். சரிங்களா? கம்ப்யூட்டர் மூளை இருக்கும். ஓகேங்களா? இவங்க வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு ஆஃபீஸ்ல வந்து நிர்வாகத்துல ஒருத்தங்களை இந்த தேதியில பிறந்தவங்களை உட்கார வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணிருவாங்க, அந்த கம்பெனி நிர்வாகத்தை கண்டிப்பாக மேல கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா டெக்னிக்கல் மூளையா இருக்கும் அவங்ககிட்ட. எதை எப்படி செய்யணும், என்ன ரேட்டுக்கு விற்கணும், இவங்ககிட்ட எப்படி பேசி ஜமாளிக்கிறது, இவங்ககிட்ட எப்படி பேசி நம்ம காரியத்தை சாதிக்கிறது, அந்த மாதிரி எல்லா மைண்டும் அவங்ககிட்ட இருக்கும். இவங்க கண்டிப்பாக ஆஹ் திறமை வாய்ந்தவங்க அவங்க. ஓகேங்களா? நல்ல திறமை வாய்ந்தவங்க. இவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கெல்லாம் சூப்பரான ஒர்க் அவுட் ஆகுறவங்க. ஓகேங்களா? இவங்க வந்து ஆஹ் எந்த மாதிரி வேலைகள் செய்யலாம் அப்படின்னா கணக்கு சம்மந்தப்பட்ட எல்லா என் ஆடிட்டிங்கு, இல்லை ம அக்கௌண்ட்ஸு, இல்லை ஏதாவது கோடிங்கு, மன்னிக்கணும், அதாவது கோடிங்கு, இந்த மாதிரி எல்லா துறைகளுமே இவங்க தாராளமா செய்யலாம். எல்லாத்துக்கிட்டையும் அன்பா இருப்பாங்க. எல்லாத்தையுமே சீக்கிரமா பேசி கவர் பண்ணிடுவாங்க. சரிங்களா? எல்லாத்துக்கிட்டையும் பேசி சீக்கிரமா பேசி கவர் பண்ணிடுவாங்க. எல்லாத்துக்கும் தேடி தேடி உதவிகளும் இவங்க செய்வாங்க. இவங்க வந்து சின்ன வயதுல கஷ்டப்பட்டாலுமே அதுக்கப்புறம் பின் வாழ்க்கை இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கண்டிப்பா இவங்களோட இவங்க ஒரு இது வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே மாதிரி இவங்களுக்கு எல்லாமே மாறிட்டே இருக்கும். இந்த புதனுங்கிறது ரெட்டைத்தன்மை இல்லையா? அதனால வந்து என்னன்னா இவங்களுக்கு வந்து இப்போ ஒண்ணு நினைச்சிருப்பாங்க, இதே வந்து இன்னொரு ரெண்டு வருடம் கழிச்சு அதோ ஒரு மாற்றம் ஆயிரும். அப்போ ஒரு இப்ப நாம நம்ம என்ன நினைப்போம், வீடு வாங்கணும் வீடு வாங்கணும் வீடு வாங்கணும், இந்த வீட்டை இந்த வீட்டை வாங்கணும், ஆஹ் இந்த மாதிரி வீடு கட்டணும், இந்த மாதிரி எண்ணங்கள் நம்மளுக்கு இருக்கும். ஒரே ஒரு எண்ணங்கள் நினைச்சிட்டே இருப்போம். இவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு டார்கெட் இருக்கா, அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணணும், மறுபடியும் இன்னொரு டார்கெட், சரிங்களா? பெரிய இப்ப நம்ம வீடுங்கிறது பெரிய விஷயம் இல்லையா? கட்டணும்னாலே பாத்தீங்கன்னா அது பெரிய விஷயம். இவங்க வந்து எப்படின்னா ஒரே லட்சியத்திருக்க மாட்டாங்க, இப்படி மாறிட்டே இருக்கிற ஒரு அமைப்பா இருக்கும். ஆனா இவங்க கண்டிப்பாக சின்ன சிறு வயது வாழ்க்கைங்கிறது சிரடு கரடு முரடாக இருந்தாலும் பின் வாழ்க்கைங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாக இவங்க ஜெயிச்சிருவாங்க. ஓகேங்களா? இவங்க வந்து பாத்துட்டீங்கன்னா இவங்க கிட்ட நீங்க ஒரு ரகசியம் சொல்றீங்க அப்படின்னா அந்த ரகசியத்தை கண்டிப்பா காப்பாத்துவாங்க. சரிங்களா? யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க, அந்த ரகசியத்தை கண்டிப்பா இவங்க வந்து காப்பாத்துவாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு கஷ்டமான இதா இருந்தாலும் சரிங்க, இது புரியவே இல்லை. நம்ம இப்போ ஒருத்தர் இப்ப எனக்கே வந்து ஒண்ணுமே புரியுமா புரியவே மாட்டேங்குது அப்படின்னா அதே சப்ஜெக்ட் இவங்களுக்கு ஈஸியா இவங்களுக்கு சீக்கிரமா புரிஞ்சுப்பாங்க. சரிங்களா? ரொம்ப கடினமானதா இருந்தாலுமே இவங்க சீக்கிரமா கத்துப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா கம்ப்யூட்டர் மூலம். ஓகேங்களா? அதனால இவங்க வந்து கத்து கத்துப்பாங்க. இவங்க வந்து டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட எந்த ஃபீல்டா இருந்தாலும் சரி, இவங்க வந்து அதே மாதிரி மேக்ஸ் சம்பந்தப்பட்ட எந்த துறையா இருந்தாலும் சரி, இவங்களை வந்து நீங்க படிக்க வைக்கலாம். இல்ல அந்த அந்த துறைக்கு வேலைக்கு போகலாம், இல்லாட்டி பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட், சரிங்களா, அந்த மாதிரி ஒரு அமைப்புக்கு போகலாம். இவங்க கண்டிப்பாக இவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க. சரிங்களா? அதாவது இவங்க வந்து பாத்துட்டீங்கன்னா காரியமே கண்ணா இருப்பாங்க. இவங்க ஒரு வேலைன்னு கொடுத்துட்டீங்கன்னா அந்த வேலையிலேயே கண்ணா இருப்பாங்க. அதைய வந்து கண்டிப்பா அதுல அதையும் செயல்படுத்தி அதுல வெற்றியும் அடைஞ்சிருவாங்க. சரிங்களா? ஆஹ் இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஆள் வேணும் இல்ல இல்லைங்களா? கலகலப்பா பேசுறதுக்கும் சிரிக்க வைக்கிறதுக்குமே, அப்போ கரெக்டா அந்த மைண்டு மைண்டை ஒர்க் அவுட் பண்றதுக்குமே இல்லைங்களா? இப்போ ஒருத்தர் என்னன்னா குதிரை கடிவாளம் போட்ட மாதிரி நேரா இப்படியே தான் போவாங்க. அப்ப இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னு தெரியாது, இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னு தெரியாது இல்லைங்களா? ஆனா இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, கால்குலேட் மைண்டா இருப்பாங்க. எப்ப எதை பண்ணணும், இப்ப என்ன இந்த மாசம் என்ன பண்ணணும், அடுத்த மாசம் என்ன பண்ணணும் அப்படின்னு பட்ஜெட் போட்டு இவங்க வாழ்க்கை நடத்துவாங்க. அது கரெக்டா இந்த இந்த இதுக்கு இந்த அமௌண்ட் தான் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படிதான் அவங்க இருப்பாங்க. சரிங்களா? அதாவது உங்க கணவன் மனைவிக்குள்ளேயே வந்து பாத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து இந்த மாசம் தான் இவ்வளவுதான் இவ்வளவுதான் செலவு பண்ணணும், எதுக்கு சும்மா செலவு பண்ணிட்டு அந்த மாதிரி என்னன்னா இவங்க எல்லாத்துலயுமே கால்குலேட்டா இருப்பாங்க.
கால்குலேட்டா இருப்பாங்க. ஆனா அதுல வந்து பாத்துட்டீங்கன்னா பின் வாழ்க்கை இவங்களுக்கு சிறப்பாக இவங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பாத்துட்டீங்கன்னா புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர்ஸ் பார்த்துட்டீங்கன்னா பச்சை கலரு. சரிங்களா? தெய்வம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன், சொக்கநாதன். பொதுவாகவே வந்து பார்த்துட்டிங்கன்னா டாக்குமெண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா புதன் இல்லைங்களா? டாக்குமெண்ட், எழுத்து, நம்ம பயன்படுத்துகிற புக்கு, நோட்டு எல்லாமே புதன், கல்விக்காரகன். அப்போ வந்து என்னன்னா டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாங்க, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு போய் நீங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, இந்த டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனை என்ன பிரச்சனையா இருந்தாலும் கண்டிப்பா அதுக்கு உண்டான தீர்வு கண்டிப்பா கிடைச்சிரும். சரிங்களா? வழி கண்டிப்பா கிடைச்சிரும். இது வந்து இவங்களுக்கு வந்து போக வேண்டிய கோயில் மதுரை மீனாட்சி அம்மன் ஆஹ் சொக்கநாதர் போய் பார்த்துட்டு வரணும். பச்சை கலரு அடிக்கடி கையில நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? பச்சை கலர் கர்ச்சிப்போ இல்லை பச்சை கலர் குங்குமமோ எதுனாலும் சரி, பச்சை கலரை ஏதாவது ஒரு வகையில பயன்படுத்துறது இவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக இவங்களுக்கு கொடுக்குங்க இவங்களுக்கு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதங்கள்னு பார்த்துட்டீங்கன்னா சித்திரை மாதமும் ஆடி மாதமும் இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் இவங்களுக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து இவங்ககிட்ட யாருங்க என்ன தேதிகள் இவங்களுக்கு சிறப்பான ஒரு ஆஹ் முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னா எட்டு, ஒன்னு, மூணு. சரிங்களா? இந்த மூணு தேதிகள் வந்து இவங்களுக்கு நண்பர்களா இருக்கிறாங்கன்னா இவங்க வந்து இவங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. இல்ல இந்த தேதிகள்ல நீங்க எந்த காரியம் வேணாலும் நீங்க பண்ணலாம். ஓகேங்களா? அப்புறம் இன்னொன்னு, அந்த புதனோட ஆதிக்கத்துல பிறந்தங்காட்டி நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. ஓகேங்களா? அப்போ வந்து ஏதாவது ஆஹ் உடம்பு சரியில்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நரம்பு சம்மந்தப்பட்டனா ஒரு சைடு இப்போ நம்மளுக்கே ஒரு கால் அப்படியே பிடிச்சிக்கும் நம்மளுக்கு இல்லைங்களா, கால் பிடிச்சிக்கும். அந்த மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் ஏதாவது வந்தா உடனே போய் டாக்டரை பார்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? ஏன்னா புதன் அந்த அஞ்சா அஞ்சு வர்றதுனால, ஓகேங்களா, அஞ்சு வர்றதுனால இவங்க வந்து என்ன பண்ணலாம், ஏதாவது ஒர்க்குக்கு, அதாவது ஏதாவது ஒர்க் பண்றது நல்லது. அங்க ஏதாவது பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் பண்றது நல்லது. சொந்த தொழில் பண்ணாம இதை பண்றது நல்லதுங்க. ஏன்னா இவங்க வந்து நல்லா எப்படி சம்பாதிக்கணும், எப்படி கால்குலேட் பண்ணணும்னு எல்லாமே இவங்களுக்கு தெரியும். ஆனாலும் இவங்க வந்து ஒர்க் போறதா நல்லதுங்க. சரிங்களா? சொந்த தொழில் பண்ணாம ஒர்க் பண்றதா நல்லது. ஓகேங்களா? இதெல்லாம் பயன்படுத்திட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த மாதம் வந்து பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குறியீடு வகுப்பு இருக்குது. ஆஹ் அந்த குறியீடு அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இந்த இதுல நான் லாஸ்ட்ல நான் சொல்றேன் நான். ஓகேங்களா? ஆஹ் ஆர்வம் இருக்கிறவங்க வந்து கலந்துக்கோங்க. ஓகேங்களா?